Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் பாப்பா வந்து செம மாதம் வந்து அதிரடியாக எல்லாருக்கிட்டேயும் சண்டை போட்டு காப்பாற்றுறாப்புல ஆதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து சரி நம்ம ஊருக்கு கிளம்பலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, இரு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போயிடலாம், அம்மா வந்து தேட ஆரம்பிச்சிடுறதுக்குள்ளே போயிடலாம், நீ ஒன்றும் தைரியமாக இரு அப்படின்னு தமிழ் பாப்பாவுக்கு தைரியம் சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தமிழுக்கு வந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி வந்து உன் அம்மா வந்து இப்போ லஞ்ச் பாக்ஸை நீ மறந்துட்டு போயிட்ட, அதனால் வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கா, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில, நீ எப்படியாவது வந்து கிளம்பி வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரட்டுமா தமிழ் கேட்டோன்னா, இதெல்லாம் கிடையாது, என்ன விளாட்றியா, நீ ஜாலியாக இருக்க, நான் தான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கேன், மரியாதை கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஆதியப்பா நம்ம வந்து ஊருக்கு கிளம்பலாமா அப்படின்னோடனே, என்ன விஷயம், இன்னும் டைம் நிறைய இருக்கே அப்படின்னு கேட்குறப்ப, அம்மா லஞ்ச் பாக்ஸை மறந்து வச்சுட்டேன்ட்டு கையோடு அழைச்சிட்டு வரேன்ட்டு வராங்க, அதனால் மேற்கொண்டு வேறு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேறு டவுனுக்கு போகணுங்கிறாங்க, இப்போ அவங்களால ஆண்டாளால் சமாளிக்க முடியலை, கிளம்பணும் அப்படின்னோடனே சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அப்படின்னு வந்து ரத்னம் வந்து தைரியமாக சொல்லிவிட்டு, நீங்கள் அடுத்த ட்ரிப் வர்றப்ப வந்து பாரதியை சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை அப்படின்னோடனே நிச்சயமாக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ஊருக்கு காரில். அந்த சமயத்தில் கரெக்டாக பின்னாடியே வந்து நம்ம இவரோட ஆள் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க ஸ்வேதாக்கு வந்து, ஆதி இப்போ தான் வீட்டை விட்டு கிளம்புறான், நீங்கள் ஆளுங்கள்லாம் அனுப்பி விட்ருங்க அப்படின்னோடனே அறிவு வந்து அதெல்லாம் நான் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆளுங்களை அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஊருக்கு கிளம்புறப்போ வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க ரத்னத்துக்கிட்டேயும் மரகதத்துக்கிட்டேயும், நான் அடுத்த ட்ரிப் வர்றப்ப நல்லா சாப்பிட்டு நல்லா வந்து தெம்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் சொல்லிட்டா நாங்கள் கேட்டுத்தானே ஆகணும் முதலாளியம்மா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வரேன் கிளம்பி போகிறேன் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு காரில் வராங்க. காரில் வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தமிழ் வந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா என்னப்பா வாசலில் வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க போல் அப்படின்னோடனே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம், நீ அது வரைக்கும் இந்த ஃபோனில் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து செம மாசாக கீழே இறங்குறாங்க. இறங்கி முடித்தோன்னே நான் அன்பாக சொல்கிறேன், என்கிட்ட அடி வாங்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் நீங்கள் எல்லோரும் ஊருக்கு கிளம்பி போகலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, பாடுறா இங்கே கிண்டல் பண்ணுறத அடிங்கடா அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து நல்லா செம மாசாக டிஷும் டிஷும்னு ஃபைட் போட்டு எல்லாரையும் அடித்து ஓட விட்டுறாங்க. இந்த பக்கம் அடி தாங்க முடியாமல் ஓடி போயிடுறாங்க. அறிவுக்கு ஃபோன் பண்ணி, சார் என்ன சார் நீங்கள் அனுப்புன அடிக்க சொன்ன ஆள் வந்து எங்களை போட்டு பரட்டி எடுத்துட்டாப்புல, இனிமேல் எங்களை கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாரதி தமிழை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு ஆதிக்கிட்ட வந்து சொன்னோன்னே, அப்படியா சரி விடுங்க, உங்கள் முன்னாடி வந்து 3 மணி நேரத்தில் வந்து தமிழை அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டுறது வேண்டியது என்னோடய பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, தைரியமாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க, நான் வேணால் வந்து புகாரெலாம் வேணால் கொடுக்கட்டுமா, காணுன்ட்டு தேட சொல்லலாமா அப்படின்னப்ப ஆண்டாள் அப்பா கிட்டலாம் சொல்லி அப்படின்னு, ஒன்றும் தேவை கிடையாது, 3 மணி நேரத்துக்கு முன்னாடிக்குள்ளே வந்து நான் அழைச்சிட்டு வந்துடுவேன், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லி ஃபோனை வச்சோன்னே, இந்த பக்கம் தமிழ் வந்து ஜாலியாக வந்து ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே வந்து இவ்வளோ தூரம் அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஜாலியாக இருக்கேல்ல அப்படின்னோடனே, பா போயிடலாம்ப்பா, இங்கேருந்து உடனே போகணுன்னா போக முடியுமா, ஃப்ளைட் பிடிச்சி தானே போக முடியும், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு சிரிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஸ்வேதாவும் அறிவும் வந்து கரெக்டாக சாரதாம்மா வீட்டுக்குள்ளே வந்தோடனே ரத்தனத்துக்கிட்டேயும் இவங்க மரகதத்துக்கிட்டேயும் பேசுகிறாங்க. என்னவா கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் இந்த வீட்டில் வந்து சாப்பாடுக்காக வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னோடனே, ஏன் ஆதி இருக்கிற வரைக்கும் நீ வந்திருக்கலாம்ல, அவ்வளோ நேரம் வந்து ஆதி போகிறாரான்னு இந்த வீட்டை விட்டு ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து எங்களை வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, வெக்கமாக இல்லை அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு எல்லாமே ஆதிக்கு வந்து நடந்தது வாசு பற்றின எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும், ஆனால் தெரிஞ்சு கூட வந்து இப்படி இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, தேவையில்லாமல் வந்து இங்கே வந்து மனசை கலைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் தமிழ் வந்து சரி பாரதியும் சரி ஆதி மேலே செம கோவத்தில் இருக்காங்க பாரு, அந்த ஒரு விஷயமே போகிறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சது பாதி தானேன்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து சாரதாம்மா பண்ணதான் வந்து பாரதி கிட்ட என்ன சொன்னாங்களோ அதே விஷயத்தை இவங்ககிட்டையும் சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் வந்து ரத்தனத்துக்கும் சரி இந்த பக்கம் மரகதம் ரெண்டு பேருக்குமே தெரியாது. அதை வந்து லைட்டாக வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க மரகதம் மட்டும். சரி நீ கிளம்பி போ அப்படிங்கிறப்ப, என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னோடனே, அவங்க அப்படி தாம்மா சொல்லுவாங்க, தேவையில்லாமல் அவங்க வந்து ஆதிக்கிட்டே இருந்து தமிழ் பாப்பா பாரதிக்கு எல்லார்கிட்டேருந்து பிரிக்கணுங்கிறதுக்கு தான் அவங்களோட திட்டம், நீ ஒன்றும் இதெல்லாம் பற்றி பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.